நம்ம Super Singer Senior Season 11 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Super Singer திருவிழா நடக்குது. இதுல நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே ரொம்பவே பெப்பியான ஜாலியான பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Senior Season 11 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்த இசை பயிற்சின்னு எதுவுமே இல்லைனாலும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல் எடுத்து அதை இளையராஜா குரல்ல செம்மையா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவர் தான் ரொம்பவே திறமையான போட்டியாளரான Saranraja. அவர் இந்த வாரம் அந்த Super Singer திருவிழா ரவுண்ட்ல அடி ஞான தங்கமேனு ரொம்பவே அற்புதமான நாட்டுப்புற பாடலை எடுத்து நாட்டுப்புற கலைஞர்களோட சேர்ந்து செம்ம சூப்பரா ஆடி பாடி ரொம்பவே சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. இதை பார்க்கும்போது அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே வேற லெவல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்து அவர் ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதுல குறிப்பா தமன் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும் போது உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே கியூட்டா இருந்ததோட மட்டும் இல்லாம உன்னுடைய குரல்ல நேச்சுரலாவே ஒரு ஃபிளேவர் இருக்கு, அதனால தான் நீ பாடுற பாடல்கள் எல்லாமே ரொம்பவே இனிமையா இருக்குன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதுல குறிப்பா அனுராதா ஸ்ரீராம் மற்றும் Mysskin அவர்கள் சொல்லும் போது நீ பாடும்போது அதுல ஸ்ருதி கரெக்டா பாடுறியா, ஸ்கேல் கரெக்டா இருக்கான்லாம் பாக்கிறத விட எந்த அளவுக்கு உண்மையா பாடணுன்றதான் பார்க்க வேண்டியதா இருக்கு, அதுதான் உன்னுடைய ரொம்ப பெரிய பிளஸ், அதனாலதான் மக்களுக்கு உன்னுடைய பாடல்கள் எல்லாமே ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 11 பொறுத்த வரைக்கும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கனாலும் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய இனிமையான குரல்னால சூப்பரா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க சரண் ராஜாவை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த Super Singer திருவிழாவில் ஒரு அற்புதமான நாட்டுப்புற பாடல் எடுத்து தன்னுடைய இனிமையான குரல்ல வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டுருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Senior Season 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.